ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்றொரு கதை பார்க்கலாம். ஒரு ராஜாவிடம் ஒரு பட்டத்து யானை இருந்தது. எப்போது போரென்றாலும் அந்த யானையில்தான் அவர் சவாரி செய்து யுத்தத்தில் இறங்குவார். அந்த யானை பலாயிரம் எதிரிகளை வீழ்த்தி இருக்கிறது. ஏன், பலாயிரம் யானைகளையே கூட வீழ்த்தி இருக்கிறது. அவ்வளவு பலசாலியான யானை. ஆனால் எல்லோருக்கும் முதுமை என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அந்த யானைக்கும் முதுமை வந்தது. எனவே பழையபடி போர் புரிய முடியவில்லை. எனவே மன்னனும் அதை அரண்மனையிலிருந்து அவிழ்த்து விட்டார். அது சுதந்திரமாக இருக்கட்டும், எங்கு வேண்டுமென்றாலும் சென்று வரட்டும் என்று சொல்லி அவிழ்த்து விட்டார். ஒரு நாள் அந்த யானை காட்டிற்குள் தனியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரிய சேற்றுக்குள் மாட்டிக்கொள்கிறது. அந்த அக்கம் பக்கத்திலிருந்த கிராமத்தார்கள் அதை பார்த்து விட்டார்கள். சத்தம் கேட்டு ஓடி வந்து விட்டார்கள். அதன் கை கால்களிலெல்லாம் கயிற்றை போட்டு கட்டி மேலே இழுத்து பார்க்கிறார்கள். இன்னும் சில பேர் அதை அடித்து கூட மேலே கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். இதையெல்லாம் கேள்விப்பட்ட மன்னன், ஐயோ, அதை யாரும் துன்புறுத்தாதீர்கள், அது எனக்கு பிரியமான நண்பன் என்று சொல்லி பல யானைகளை வரவழைத்து கயிற்றால் கட்டி பல யானைகளை கொண்டு இந்த யானையை இழுக்க முயற்சி செய்கிறார். ஆனால் முடியவே இல்லை. இதையெல்லாம் கேள்விப்பட்டு காலதாமதமாக அந்த யானைக்கான பாகன் வருகிறார். மன்னா, இதை இவ்வளவு சிரமப்படுத்தவே வேண்டாம், எனக்காக ஒரு சிறு உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறார். நீ என்ன வேண்டுமென்றாலும் சொல், நான் செய்கிறேன். எனக்கு இப்போது இந்த யானை மீட்கப்பட வேண்டும் என்று மன்னன் சொல்கிறார். வேறொன்றுமில்லை மன்னா, நம்முடைய போர் வீரர்களை தன்னுடைய போர் சீருடையோடு வர சொல்லுங்கள், போர் முரசு கொட்டுங்கள் என்று சொல்கிறார். அதே போல செய்கிறார்கள். போர் முரசு கொட்டுகிறார்கள். அந்த சத்தத்தை கேட்டதுமே சேற்றில் மாட்டி படுத்து கிடந்த யானை எழுந்தது. எழுந்து தன்னுடைய முழு சக்தியையும் திரட்டி அந்த சேற்றிலிருந்து வெளியே வந்தது. மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம். இது எப்படி சாத்தியம் என்று அந்த பாகனிடம் கேட்கிறார். இது ஒன்றுமே இல்லை, ரொம்ப சாதாரணமான விஷயம்தான் மன்னா. ஆற்றல் என்பது உடலில் இருப்பது கிடையாது, மனதில் இருப்பதுதான் என்று சொல்கிறார். நாம் என்ன நினைக்கிறோம்? உடல் தளர்ந்த போது ஆற்றலும் இல்லை என்று நினைக்கிறோம். ஆனால் மனம் பலகீனப்படும் பொழுது உடலும் பலகீனமாகி விடுகிறது. மனதிற்கு எங்கேயாவது எதன் மூலமாவது உற்சாகம் கிடைத்துவிட்டால் உடலுக்கும் பலம் எப்படியாவது வந்துவிடுகிறது. மனதின் பலமே உடலின் பலம் கூட. நாம் எத்தனையோ நிகழ்வுகளை கேட்டிருக்கிறோம். ஹாஸ்பிட்டலில் தீப்பிடிக்கும் பொழுது நடக்க முடியாமல் இருந்த நோயாளிகள் கூட எழுந்து ஓடியதாக நாம் பார்க்கிறோம்.
அப்போது மனதிற்கு தைரியம் வந்துவிட்டதென்றால் உடலுக்கு பலம் தானாக வந்து விடுகிறது. மனமே உடல், மனம் வேறு உடல் வேறு இல்லை. நீங்கள் மனதளவில் ஆரோக்கியமாக இருங்கள், அப்போது 90 வயதில் கூட உங்களால் ஓட முடியும். மனம் பலகீனமாகிவிட்டதென்றால் 40 வயதிலேயே நடப்பது கூட கடினமாக தெரியும். உங்கள் மனதை எப்போதும் உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள், தைரியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு நீங்கள்தான் நல்ல எண்ணங்களை கொடுக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை கொடுத்து நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி மனதை தைரியமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.